AstroVed Tamil channel ஆன்மீக சேனலுக்கு என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதம் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகிறா அன்னை வாராகியுடைய பரிபூரணமான அனுகிரகம் இதை பார்ப்பவர் கேட்பவர் அனைவருக்குமே கிடைக்க வேண்டும். அதாவது இந்த பார்வை இது எப்போ கிடைக்கும்? காத்திருந்தோம் காத்திருந்தோம், இதுவரை காத்திருந்தோம். மனிதனுடைய வாழ்வு வந்து ஒரு ஊசலாட்டம் மாதிரி தான், நீர்க்குமிழி மாதிரி தான். எப்போ வளரும், எப்போ தேயும், எப்போ எந்த பிரச்சனை எந்த விதத்திலிருந்து வரும் எல்லாம் எதிர்பார்க்க முடியாத ஒரு காலகட்டத்தில் மனித மனம் இறைவனை நம்புகின்றது. இறைவன் மீது கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கையை விடும்பொழுது இறைவன் சார்ந்த இந்த கிரகங்கள் தான், நவ கிரகங்கள் தான், நவ கோள்கள் தான். அதைத்தானே பெரியவங்க சொன்னாங்க, நாளும் கோளும் செய்வதைப் போல ஆண்டவனும் செய்ய மாட்டான் என்று. அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க. இந்த நிகழ்வுக்குத்தான் காத்திருந்தோம். நம்மெல்லாம் சனி பயிற்சியை பார்த்தோம், ராகுகேது பயிற்சியெல்லாம் பார்த்தோம். முழுமையான நற்பலன் நம்மை நெருங்க முடியவில்லை. இந்த காலகட்டத்தில் குரு பயிற்சி திருக்கணித பிரகாரம் பார்த்திங்கன்னா குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 புதன்கிழமை பகல் 1 மணி அளவுக்கு பார்த்திங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். அதாவது பார்த்திங்கன்னா பகைவன் வீட்டுக்கு செல்வது மாதிரி தான். பாருங்களேன், குருவினுடைய பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கடத்தகாரகன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்துக்கு வந்தாலும் கூட குரு வந்து சுக்கிரனை பகைவனாக நினைத்தாலும் கூட சுக்கிரன் என்றைக்குமே குருவை அசுர குருவாக இருந்தாலும் கூட குருவை பகைவனாக நினைக்காத ஒரு அற்புத கிரகங்க களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்துக்கு அவர் வருகிற ஒரு நிகழ்வு ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கும்? ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 3, 2 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தருமா? எத்தனை வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், தொடர் தோல்விகள், பட்ட கஷ்டங்கள், சிலர் வீட்டை விட்டே நகர்ந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ரிஷபத்துக்கு எவ்வாறு இருக்கும் இந்த குரு பயிற்சி, குருவின் பார்வை எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, அதாவது களத்திரக்காரன் என்று சொல்லக்கூடியவன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் திருமணங்க, அதை நான் சொல்லி தான் தீரணும். ஒரு மனிதன் சன்னியாசியாக வாழ்வதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு கஷ்டமான ஒரு நிலை தான். இல்லறம், அதைத்தானே நம்முடைய முன்னோர்களும் பெரியவர்களும் பரமசிவம் பார்வதியா, லக்ஷ்மி நாராயணனாக, பிரம்மன் சரஸ்வதியாக என்று இறைவனுக்கு கூட ஒரு திருமண ஒரு வடிவத்தை கொடுத்து அதனுடைய திருக்கல்யாணம் என்றெல்லாம் அமைத்து தந்திருக்கிறாருன்னா நம்முடைய நலன் பொருட்டு தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் குடும்பம், நீங்கள் என்னதான் பட்டம் வாங்குங்க, பதவி வாங்குங்க, கோடி கோடியாக சம்பாதிங்க, கொண்டாடுவதற்கு தாயும் வேண்டும், தமையனும் வேண்டும், மனைவியும் வேண்டும். அது இல்லாமல் கொண்டாடுவதற்கு ஏது இடம், தலம்? அந்த வகையில் அந்த கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய ராசியிலே பிறந்தவங்களுக்கு இந்த இந்த என்னை பொறுத்தவரைக்கும் குரு பயிற்சி இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது சுக்கிரனுடைய ராசி இலை பிறந்த நீங்கள் இது நாள் வரை ராசிக்கு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12இலே சஞ்சரித்த குரு திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 1/5/2024 முதல் 14/5/2004 வரை ஜென்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய போகின்றார். இந்த சஞ்சாரம் ஜென்ம ராசியிலே குரு சஞ்சாரம் செய்வது களத்திரக்காரனுடைய இருப்பிடமான எவ்வாறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குரு ஜென்மராசியின் மூலம் தனது பார்வையாக என்ன பார்க்குறாரு? 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கின்றார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ராசிக்கு லாபஸ்தானம் 11ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கின்றார். எந்த தைரியம் அப்படின்னு இதுவரை தைரியமே இல்லாமல் சோம்பேறி இருந்த மதில் மேல் பூனையாக வந்த உங்களுடைய வாழ்வு ஒரு தெளிவான சிந்தனையோடு எது வந்தாலும் எதிர்கொள்கின்ற மனோதிடத்தோடு எந்த பிரச்சனைகளையும் சந்திக்கின்ற ஒரு நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு தான் இந்த குரு பயிற்சி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை பட்ட கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு. அது அதாவது என்னுடைய ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா சோழி பிரசனத்தில் ஒரு கிரகத்தின் பயிற்சியை மட்டும் நான் சொல்கிறதே இல்லை. மற்ற கிரகங்களுடைய இருப்பு நன்மை தரலாம், அந்த நன்மையை வந்து நல்ல விதமாக தர முடியாமல் அடைய முடியாமல் கூட மற்ற கிரகங்கள் செய்யுது. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, இப்போ ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரகன், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளை, நல்ல சொத்து, சுகம், பேர், புகழ். ஆனாலும் அதை தடுக்கின்ற சக்தியை கலத்தர என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவான். காரண கர்மாவின் கர்த்தா, நம்முடைய செய்த வினைக்கேற்ற விளைவை அவர் பகுத்து தந்து விடுவார். பார்த்தீர்களா? நமக்கு யோகம் இருந்து நம்ம அனுபவிக்க முடியல. அந்த வகையில் பார்க்க வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் யோககாரன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் குரு பகவானும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கப் போகின்றார்கள். தடங்கி போன பிரச்சனைக்குரிய திருமணங்கள் நல்ல முறையில் அழைப்பு. சிலருக்கு வெளிநாடு யோகம் கூட கிட்டும். வெளிநாடு யோகம் மட்டுமல்ல, பிள்ளைகள் மத்தியிலையும் மனைவிகள் மத்தியிலும் இருந்து வந்த அந்த அந்யோன்யம் அந்த நட்புலாம் இனி பலப்படும். கவலையே பட வேண்டாம். ஏதோ ஒரு காரணமாக கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம் அத்தனையுமே விரைய செலவாக இருந்தாலும் அத்தனையும் சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு அற்புதமான நிலையை குரு பகவான் தரப்போகின்றார். ராசிக்கு தொழில் ஸ்தானம்னு சொன்னோம்னா அது 10. 10ஆம் வீட்டில் தர்மாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா 10ஆம் வீட்டில் சனி இருப்பது அவருடைய பார்வை உங்களை நோக்கி இருக்கிற மாதிரி தான். எதிலும் ஒரு நிதானம் இருங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முயற்சியிலும் இருக்காதீங்க. தான் உண்டு தன் உண்டுன்னு இருக்கணும். அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. இது ஒன்று போதுங்க. சிலர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை அவர்களே இழுத்து விடுவார்கள். நல்ல அமைதியான சூழ்நிலையை அவர்களே கெடுத்து விடுவார்கள். நமக்கெல்லாம் தெரியுங்க சனி.
அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, இப்படி சனிகள் இருந்தாலும் கூட ஒரு சனி இருக்கார். அதுதான் நாக்கில் சனின்னு சொல்லுவாங்க. பேசுகின்ற வார்த்தை நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராக திரும்பும். அந்த வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டீர்களானால் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சியில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அடைவீர்கள். அது மட்டும் கிடையாது, இந்த குருவின் பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருப்பதனால உங்கள் குடும்பத்தில் தடைப்பட்டு போன நிகழ்வுகள் எல்லாம் தடை நீங்கி நடக்கும். ஒரு மங்களகரமான நிகழ்வு நடக்கும். குடும்பத்தில் திருமணம் ஒன்று சுபகாரியங்கள் நடக்கும். மழலை செல்வம் இல்லாத வீட்டில் ஒரு மழலை செல்வம் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஒரு பொதுவாக சொல்லப்போனால் அந்த குரு பயிற்சி சுபகாரியங்கள் மட்டும், குரு பார்க்க கோடி நன்மை, அதை முழுவதுமாக ரிஷபராசிக்காரர்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறார். அதாவது நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆடம்பர செலவு, தேவையற்ற செலவுகளெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கணும். நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அரிசியை படியை அளந்து போடுவாங்க. போட்டுட்டு ரெண்டு அரிசி எடுத்து திரும்ப படிக்குள்ளே போடுவாங்க. அதனுடைய தாத்பரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தனக்குன்னு கொஞ்சம் வச்சுக்கணுங்க. அவ்வாறு இருக்கும் சேமிப்பு வேணும் வாழ்க்கையில். அதை உங்களுக்கு குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் கற்றுத்தரப்போகின்றார். அதே நேரத்தில் நீண்ட தூர பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் முழுமையான பார்வை பெற்றாலும் சனி பார்த்துக்கிட்டே இருக்கார். கொஞ்சம் கவனமாக இருங்க. தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம், மன ரீதியாக உடல் ரீதியாக இல்லாமல் பார்த்து கொண்டாலே போதும். ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம், ஒரு நற்காலம் இந்த குரு பயிற்சி. அதே நேரம் பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். நின்ற திருக்கோலம், இடது கையிலே வில்லம்பு, வலது கையிலே சிவலிங்கம் தாங்கிய ஒரு வடிவம். இவர் பாதம் தொட்டு வணங்கலாம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு நாம் அபிஷேகம் செய்து சனி பகவானுடைய கடுமையான தாக்குதலிலிருந்து, அவருடைய பாதிப்பிலிருந்து விலகிக் கொள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா 1/5/2024 புதன்கிழமை பார்த்தீங்கன்னா பகல் 12 மணி அளவுக்கு குரு பயிற்சி. மேஷ ரிஷப குரு பயிற்சியில் ஒரு மிகப்பெரிய குரு பகவானுக்கு கும்பாபிஷேகம். நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் குருன்னு தெரியும். தட்சிணாமூர்த்திக்கே குரு யாருன்னு பார்த்தா பிரகஸ்பதி. 8 அடி உயர பிரகஸ்பதிக்கு ஒரு கும்பாபிஷேகம். அதே நேரத்தை தலைவிதியை மாற்றுகின்ற வல்லமை மிக்க விஷ்ணுவினுடைய அம்சமாகிய ஹயக்ரீவரையும் அங்கு நிறுவப்படுகின்றார். அவருடைய அருளும் அவருடைய பார்வையும் நமக்கு கிடைக்கும். காலபைரவர் என்று சொல்லக்கூடிய காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காலபைரவருக்கும் ஒரு கும்பாபிஷேகம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அனைத்து ஆன்மீக சகோதர சகோதரர்களும் இந்த குரு பயிற்சியில் வந்து கலந்து கொண்டு குருவின் அருளை பெறணும்.